ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை இருக்கு இல்லையா, Rural Development and Panchayat Raj Department. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து காலி பணியிடங்கள் அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கான ஊராட்சி கிராம ஊராட்சி செயலாளர், ஓகேவா, கிளர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்யக்கூடிய அந்த லிங்க் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அதை நம்ம எப்படி பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா, இப்போ பாருங்கள், இந்த நியூ அந்த லிங்க்குள்ளே போனதுக்கப்புறம் ஓகேவா, உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை இங்கே பதிவிறக்கம் செய்கிறதுக்கு என்ன பண்ணணும், கிளிக் பண்ணணும். இப்படி கிளிக் பண்ண உடனே உங்களுடைய மொபைல் எண்ணு, பிறந்த தேதி, ஓகேவா, என்ன உங்களுடைய மொபைல் எண்ணு, அதுக்கப்புறம் பிறந்த தேதி, கீழே உள்ள இந்த கேப்சாவை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா உள்ளே போகும். ஆக்சுவலி நான் இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணல அப்படின்றதுனால நான் இது உங்களுக்கு போடல. ஓகேவா, ஓகே, இன்னொரு வாட்டி சொல்கிறேன் இது எப்படி வந்து நீங்கள் பண்ணணும் அப்படின்றது. ஓகே பாருங்கள், கூகுளுக்குள்ளே போயிடுங்க. ஓகே, கூகுளில் போயிட்டு Rural Development and Panchayat Raj, ஓகேவா, இந்த வெப்சைட் நீங்கள் வந்து கூகுளில் டைப் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஓகேவா, கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு, அதில் Rural Development and Panchayat Raj, ஓகேவா, இதை கிளிக் பண்ணும்போது இப்படி உள்ளே போகும். ஓகேவா, போனதுக்கப்புறம் அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வரும். அந்த வெப்சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூ லிங்காகவே கிராம ஊராட்சி செயலாளர், ஓகேவா, பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா கிளிக் பண்ணதுக்கப்புறம் உள்ளே போகும். போனதுக்கப்புறம் காலி பணியிடங்களுக்கான நீங்கள் விண்ணப்பிச்சிங்க இல்லையா, அந்த விண்ணப்பிச்சதுக்கான இந்த பதிவிறக்க கடிதத்துக்கான லிங்க் இருக்கும். அதுக்குள்ளே போயிட்டு உங்கள் மொபைல் நம்பரு கரெக்டாக போடுங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அந்த மொபைல் நம்பரு அப்ளை பண்ணும்போது அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக போடணும். டைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த கேப்சா என்ட்ரு பண்ணி நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அழைப்பு கடிதம் அப்படின்றது டவுன்லோட் ஆகும். ஓகேவா, ஓகே, இந்த இதுக்கான பதவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சவங்க கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த முறையில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். ஓகேவா, ஓகே, ஆல் the best.